தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவி பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக பல்வேறு மேம்பாட்டு பணிகளை துவங்க சுற்றுலாத்துறை சார்பில் 11 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதன்படி குற்றாலம் மெயின் அருவி, புலி அருவி மற்றும் ஐந்தருவியில் கழிப்பறை, குடிநீர், பெண்கள் உடைமாற்றும் அறைகள், சேதமடைந்த தரைத்தளங்களை புதுப்பித்தல், குற்றாலம் நுழைவாயில் புதுப்பித்தல் உள்ளிட்ட பணிகள் நடைபெறுவதாக இருந்தது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு வருவாய் அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றார். ஆனால் இதுநாள் வரை எந்த பணிகளும் துவங்கவில்லை. கடந்த 5 நாட்களுக்கு முன்னர் பழைய குற்றாலம் அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி அஸ்வின் என்ற சிறுவன் உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்து கலெக்டர் உத்தரவிட்டார்.
இன்னைக்கு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வந்தோம். ஆனால் குளிக்க விடலை. அதுலேயே ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டோம்.
அடுத்து என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
அடுத்து எங்கே குளிக்க விடுவாங்கன்னு தெரில. ஐந்தருவி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம்.
அங்கேயுமே தடை போட்டுக்கிறாங்க. இன்னைக்கு நாலாவது நாள் தடை போட்டுக்கிறாங்க.
ஆம்.
இதனால என்ன சொல்யூஷன்?
ஸோ குளிக்க விடாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு வேதனையான காரியம்தான். ஏன்னா சென்னையிலேருந்து வந்திருக்கோம், அவ்வளோ தூரத்துலேருந்து குளிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசையில தான் வந்தோம். ஆனால் குளிக்க முடியல அப்படின்றப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
குளிக்க தடை விதிக்கப்பட்டு இன்றுடன் 4 நாட்கள் கடந்துவிட்டது. ஆனால் அருவி பகுதிகளில் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பிற்காகவோ அல்லது அடிப்படை வசதிகளுக்காகவோ எந்தவித பணிகளும் மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
குற்றாலத்தில் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் தென்மேற்கு பருவமழையாக அடிப்படையாக வச்சு ஆரம்பிக்கக்கூடிய சீசனில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் பல மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணி வருவாங்க. இந்த தண்ணி வந்து மூலிகை தண்ணியாக இருக்கிறதுனால, ஏன்னா டேம் மேலே கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக வரதுனால ஒரு மூலிகை தண்ணிங்கிறதுனால அதில் மருத்துவ குணம் இருக்குன்னு சொல்லி பல நாடுகள்லேருந்தும் நம்ம இந்தியாவில் பல மாநிலம் வர்றதுனால இங்கே எல்லாரும் வருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே இவங்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது, என்ன அத்தியாவசியம் இருக்குன்னு பார்த்தா அது கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கட்டண கழிப்பிடங்கிறது, நவீன கட்டண கழிப்பிடங்கிறது வந்து அது ரொம்ப கம்மியாக இருக்குது. அதெல்லாம் இந்த 15 லட்சம் பேர் 20 லட்சம் பேர் வந்து போகக்கூடிய இடத்துல வந்து ஒரு 30 40ங்கிற பேரில் இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு 200 இடமா கூட அடுக்குமாடி மாதிரி கூட வச்சு கக்கூஸ் கட்டலாம். கார் பார்க்கும் அடுக்குமாடி கார் பார்க் வைக்கலாம். அருவி பக்கத்துல அருவி தண்ணி விழக்கூடிய இடத்துல அந்த கட்டமைப்புங்கிறது பல நூறு ஆண்டு காலமா அப்படின்னு தான் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் உயிரிழப்புக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கு. அப்போ பழைய குற்றாலத்திலாம் பாத்தீங்கன்னா அருவிக்கு வலது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு 200 அடி பள்ளம், அந்த பள்ளமே தேவை கிடையாது. அருவியிலேருந்து ஒரு 300 அடிக்கு அந்த வலது பக்கத்தை பூரா நிரப்பி சிமெண்ட் தரம் போட்டு ஸ்லாப் ஆக்கிட்டாங்கன்னா யாரையும் இழுத்துட்டு போய் ஓடக்குள்ளேயும் தள்ளாது, அவங்களும் விழக்கூடிய உயிரிழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்காது. பழைய உயிரிழப்புலாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயம் தான். தண்ணிக்குள்ள அவங்க மாட்டி இறக்கல, தண்ணி சும்மா ஓட தண்ணி மாதிரி இழுத்துட்டு போய் பள்ளத்துல தள்ளி விட்டு தான் அந்த ஆள் இறந்துருக்காரு. அப்போ வந்து அந்த தண்ணி வெளியில நடப்பாதைக்கு வராமலும் அந்த ஓடையும் நிரப்பதுக்கும் அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
குற்றாலம் மேம்பாட்டு பணிக்காக ஒதுக்கப்பட்ட 11 கோடி ரூபாய் என்ன ஆனது என்பது மர்மமாக இருப்பதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர். சீசன் நேரத்தில் மேம்பாட்டு பணிகளை முடிப்பது இயலாத காரியம். அவசர கோலத்தில் அள்ளி தெளிக்காமல் பணிகளை முறையாக செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அனைத்து தரப்பிலும் எழுந்துள்ளது. இதற்கிடையே கலெக்டர் கமல் கிஷோர் அறிவுறுத்தலின்படி மெயின் அருவி பகுதியில் உள்ள பெண்கள் உடைமாற்றும் அறை மற்றும் கழிப்பறை ஆகிய இரண்டும் இந்த ஆண்டு சீசனுக்குள் புனரமைக்க குற்றாலம் பேரூராட்சி சார்பில் பணிகள் தற்போது நடக்கிறது.
பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி எல்இடி டிஸ்பிளேல வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு 5 இடத்துல ஒரு அருவிக்கு 5 இடத்துல அபாய ஒளி வச்சிருக்கணும். மேல வந்து அருவிக்கு மேல வந்து இவங்க சென்சார் பொறுத்ததா சொல்லியிருக்காங்க. இப்போ அப்படி சென்சார் பொறுத்தனாலும் அதை மாத்திரம் முழுமையா நம்ப முடியாது. வாட்ச் டவர் போட்டு அங்க 2 காவலர்கள் நியமித்து அங்கிருந்து கம்யூனிகேஷன் இருந்தா மட்டுமே அனைவரும் சேஃப்டியாக குளிக்கலாம். இப்போ அந்த ஆள் இறந்துல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சிட்டு எந்த வெள்ளம் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் ஒரு 6 நாளா தொடர்ந்து பொதுமக்களை யாரும் குளிக்க அனுமதிக்கல. என்ன காரணம்? சரியான கம்யூனிகேஷன் அங்கே இல்லை, தண்ணி கூடுமா குறையுமா ஒரு சந்தேகம் இருக்கு. இதெல்லாம் போக்கணும்னு சொன்னா அரசாங்கம் சார்பில் அந்த சென்சாரையும் வச்சு அந்த ஆளுகளையும் அங்கே நியமிக்கணும், வாட்ச் டவர். அது மாதிரி ஒவ்வொரு அருவி பகுதியிலையும் வந்து காவலர்களை அதிக எண்ணிக்கையில நியமிச்சாதான் வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கட்டுப்படுவாங்க. 2 பேர் 3 பேர் பேரளவுக்கு போட்டு நீங்க வெளியில வாங்கன்னா அவங்க வர மாட்டாங்க. ஒரு 50 காவலர் நியமிச்சா கூப்பிட்டோன்னே வெளியே வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கலாம்.
இதுகுறித்து குற்றாலம் பேரூராட்சி தலைவர் கணேஷ் தாமோதரன் கூறுகையில், சுற்றுலாத்துறை சார்பில் தனியார் கன்சல்டன்சி நிறுவனம் மூலமாக பணிகள் செய்ய ஒப்பந்தம் விடப்பட்டுள்ளது. அந்த ஒப்பந்ததாரர் குற்றாலம் பேரூராட்சி நிர்வாகத்திடம் ஆலோசனை பெறாமல் பணிகளை துவக்கினார். அப்போது சில பணிகள் செய்வதற்காக குற்றாலம் பேரூராட்சியிடம் தடையில்லா சான்று கேட்டார்கள். அதற்கு குற்றாலம் பேரூராட்சி சார்பில் எந்தெந்த பணிகளுக்காக எவ்வளவு தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது, அதில் எவ்வளவு சதுர அடி அளவில் கழிவறைகள் மற்றும் உடைமாற்றும் அறைகள் கட்டப்பட உள்ளது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை முன்வைத்தோம். அதற்கு சுற்றுலாத்துறை சார்பில் எங்களுக்கு எந்தவித பதிலும் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக சுற்றுலாத்துறை சார்பில் ஒதுக்கப்பட்ட 11 கோடியில் மெயின் அருவிக்கு 3.38 கோடி, ஐந்தருவிக்கு 2.5 கோடி, புலி அருவிக்கு 75 லட்சம் என 6.63 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டும் அந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது இந்த ஆண்டுக்கான சீசன் துவங்க உள்ள நிலையில் கலெக்டர் கமல் கிஷோர் அறிவுறுத்தலின்படி தற்போது மெயின் அருவி பகுதியில் மட்டும் பெண்கள் உடைமாற்றும் அறை மற்றும் கழிவறைகள் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.